சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உன்னை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகவும் நான் எப்பொழுதும் உன்னுடனே இருப்பதற்காகவும் நீ இருக்கும் திசைகளை நோக்கி நானே வந்துவிட்டேன். நான் எங்கும் இருப்பேன் என்றும் உன் நினைவுகளோடும் உன் எண்ணங்களோடும் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு ஏற்பட்டிருக்கும் தற்போதைய நிலை மாறப்போகிறது. உனது பாரத்தை முழுவதுமாக நான் சுமந்து கொள்ள நான் தயாராக இருக்கின்றேன். உனக்கு எப்பொழுதும் என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் யோசித்து யோசித்து உனக்கு வழங்கி கொண்டு தான் இருக்கின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு வாழக்கத்தான் போகின்றேன். அதாவது எனவே மகிழ்ச்சியாக இரு, எதை பற்றியும் கவலைப்படாமல் இரு. என்னை நினைத்து என்னை பின்பற்றி இரு. உனக்குள் இருக்கும் அத்தனை துயரங்களில் இருந்தும் விவாதம் வழங்கப் போகிறேன். யாரிடமும் விவாதமோ வெறுப்போ வேண்டாம். எத்தனையோ பேர் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு என்னிடம் வந்து இருக்கிறார்கள். தயவு செய்து நீ கிடைத்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். எதிர்த்து போராடு. உனது வாழ்க்கையும் உனது குடும்பமும் செழிப்பாக இருப்பதற்காகத்தான் நான் எப்பொழுதும் உன்னுடனே இருக்கின்றேன். நீ சந்திக்காத பிரச்சனைகள் இல்லை, நீ சந்திக்காத விளைவுகளும் இல்லை. ஆனால் கவலைப்படாதே மகளே, நான் உனக்காக எப்பொழுதும் இருக்கின்றேன். உன் பொன்னான வாழ்க்கையை உனக்கே நான் மீட்டு தருகின்றேன். நான் உனக்கு பல முறை உன்னிடம் சத்திய வாக்கை கொடுத்திருக்கிறேன். அப்படி இருக்கையில் உன் வாழ்க்கை தொலைத்துவிட மாட்டாய், கை நழுவி போய்விடாது. ஏனென்றால் அதில் நீ மட்டும் பற்றி கொண்டு இருக்கவில்லை. உனக்கு மேலாக உன் வாழ்க்கையை நானும் என் கரங்களில் பற்றி கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னையும் கைவிட மாட்டேன். என் கரங்களில் பற்றி கொண்டு இருக்கும் உன் வாழ்க்கையையும் விட்டுவிட மாட்டேன். எதுவும் இங்கே தவறாக நடக்காது. எதுவும் உனக்கு எதிராக திரும்பி விடாது. எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு நிச்சயம் மாறும். உன் நம்பிக்கையும் உன் எண்ணங்களும் தான் அதை சூழ்ந்து கொண்டு உன்னிடம் ஈர்த்து வரும். நீ வாழ்ந்த அந்த சந்தோஷ நாட்களை, நீ கழித்த அந்த பொன்னான நாட்களை நீ தொலைத்து விட்டதாக கருதி கொண்டு இருக்கும் உன் வாழ்க்கையை உன் கைகளிலேயே நான் மீட்டு தரப்போகின்றேன். இப்பொழுது நடக்கும் எதுவும் தவறாக நடக்கவில்லை. எல்லாம் சரியான கோணத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. உன் அப்பா நான் எதையும் உனக்கு எதிராக நான் நடக்க விடமாட்டேன். என் மேல் நம்பிக்கை இருந்தால் தைரியமாக இரு. உனக்கானதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.